எல்லாருக்கும் வணக்கம். நீங்க நிறைய ஒரு விஷயங்கள் வேண்டியிருப்பீங்க பிரபஞ்சத்துக்கிட்டையும் ஏஞ்சல்ஸ் கிட்டையும். ஸோ இந்த டைம் ஏஞ்சல்ஸ் உங்களோட வேண்டுதலுக்கான பதில்கள் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்க ப்ரேயர்ஸ்க்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மூணு பைல் வச்சிருக்கேன். Pile number one, triple seven angel number. So triple seven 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 angel number. Pile number two, இந்த red colour feather. Pile number three, magical unicorn. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பைலுக்கு மேலே கூட தாராளமாக பார்க்கலாம், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். Because இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங். ஓகேங்களா? ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த ட்ரிபிள் செவன் ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு பார்க்குறீங்களோ, சூஸ் பண்ணீங்களோ, உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஏஞ்சல் உங்கள் ப்ரேயர்ஸ்க்கு, உங்கள் வேண்டுதலுக்கு ஆன்சர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன அது? ஓகே, பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, கேர்ஃபுல்னு சொல்லலாம். பட் கேர்ஃபுல்ங்கிறத தாண்டி வந்துட்டு நல்ல ஒரு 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 விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியோ பேசுறதுக்கு முன்னாடியோ கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிற மாதிரியும் வருது. Because இந்த இடத்துல வந்துட்டு நிறைய வேண்டியிருப்பீங்க இல்லையா? பட் ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா this relationship, உங்களோட காதல் உறவுகள் சம்பந்தமான வேண்டுதல் அதிகமா இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ வந்து மறுபடியும் வந்துட்டு சேரணும், மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி கை கோக்கணும், ஒரு ஒரு புரிதல் வரணும், எது நடந்திருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு இனிமேல் வந்து ஒரு நல்ல தொடக்கம் இருக்கணும்ன்ற எண்ணம் அதிகமாக இருக்கு. வேண்டுதல்களும் அதிகமாக தான் வந்து தெரியுது. ஓகேங்களா? ஆனா வந்து இந்த இடத்துல என்ன அப்படின்னா, Pile number one பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா, உறவுகள் சம்பந்தமான லக்கு இது வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனா லக்குங்கிறத தாண்டி இப்போ வந்து டைம் நல்லா இருக்கு. ஆனா உங்களுக்கு அந்த நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்துட்டு நீங்க வேண்டுற விஷயங்களுக்கு பதில் கொடுக்குறாங்களா, உங்களோட பிரேயர்ஸ் ஃபுல்ஃபில் ஆகுதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும். Because positive sign தான் வந்திருக்கு. இருந்தாலும் நீங்க நம்பணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ உங்களோட வாட்ச் your thoughts carefully. ஓகேங்களா? அந்த பயங்கள், ஏதோ ஒரு பயம் இருக்கு. நீங்க வேண்டது கேக்குற கேக்குறீங்க, கிடைக்குது, அது கிடைச்சாலும் ஒரு பயம். இப்போ ஒரு சில பேர் நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த நபர் திருப்பி கூப்பிடுவாங்களா அப்படின்னா, திருப்பி பேசுவாங்களா அப்படின்னா வாய்ப்புகள் வருது. ஆனா பயந்துராதீங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ரொம்ப நாள் கூப்பிடாதவங்க திடீர்னு கூப்பிட்டு அந்த கால் பார்த்த உடனே நீங்க அது உண்மையா பொய்யான்ற ஒரு யோசனைகள்ல அந்த கால் எண்டார அளவுக்கு போயிடும். ஸோ அதை எடுத்து என்ன பேச போறோம்னு சொல்லிட்டு நீங்க உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் கான்ஃபிடென்ட்டோட இருங்க. ஓகேவா? ஸோ ஏஞ்சல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க பிரேயர்ஸை நான் நிறைவேற்றி கொடுக்குறேன், ஆனா அது எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது நீங்க பாத்துக்கோங்க, அது உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறதும் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்ப சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் கடைசி நிமிஷம் வரைக்கும் வந்து கைவிட்டு போகுது, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, இப்ப எந்த ஜாதகமும் வரதில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கல்யாணம் விஷயத்துல ஒரு குழப்பங்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த டைம் நல்லா கை கூடி வரும். உங்க சொந்தம் இல்ல தெரிஞ்ச யாரோ ஒரு நபர் வந்துட்டு நல்லா அந்த ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணோ வந்துட்டு கூட்டிட்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு பர்சனே தான் வந்துட்டு உங்க வாழ்க்கையில வந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு என்கேஜ்மெண்ட்கான பாசிபிள் இருக்கும். என்கேஜ்மெண்ட்டாவது கண்டிப்பா இந்த டைம்ல வந்து நடக்கிறதுக்கான நல்ல சூழ்நிலைகள் வந்துட்டு வரும். சரிங்களா? ரெஸ்ட். ஸோ உங்களுக்கு கொடுக்குற advice, caring connections. Okay, yes, very good. Pile number one, உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு உங்க எமோஷன்ஸை வந்து ஒரு ஒரு நார்மலாவே வந்துட்டு வைங்க. உங்க எனர்ஜியில இருந்து நார்மலா வைங்க. ஓவரா ஹைப் ஆகாதீங்க. சரியா? ஒரு விஷயம் வந்து நீங்க கேட்டதை நடந்துருச்சுன்னா கூட ரொம்ப அந்த ஒரு சந்தோஷத்திலேயோ ரொம்ப படபடப்பாகிறீங்க, ஹைப் ஆக வேண்டாம். கொஞ்சம் எமோஷன்ஸ் எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கணும். So rest more important.
நீங்க உங்க எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒரு செக்ல வைக்கணும் அப்படின்னா ரெஸ்ட் நல்லாவே வந்துட்டு எடுங்க. ஓகேங்களா? ஸோ ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா பயங்கள் இருக்கு அப்படின்னா உறவுகள் சம்பந்தமான பயங்கள் வந்துட்டு இனி வேண்டாம். நல்ல உறவுகள் தான் வந்துட்டு உங்களுக்கு வரும், நல்ல பாசமான உறவுகள் வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து புது உறவுகள் உங்க லைஃப்ல வந்தாலும் சரி, புது காதல் வந்தாலும் சரி, இல்ல இருக்கக்கூடிய காதல் இருக்கக்கூடிய நபரே வந்துட்டு உங்ககிட்ட வந்து ரொம்ப கேரிங்கா வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பயத்தை வந்துட்டு ஃபர்ஸ்ட் விடுங்க. உங்களோட பயம், உங்க பதட்டமே வந்துட்டு வரக்கூடிய நல்ல விஷயத்த வந்துட்டு உங்க கைக்கு வர விடாம வந்து தடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது பாத்துக்கோங்க. Okay, so pile number one, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி I am confident in myself, I trust angels and divine அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூக்கு ஏஞ்சல்ஸ் உங்களோட ப்ரேயர்ஸ்க்கு ஆன்சர் பண்றாங்க. ஸோ என்ன ஒரு விஷயம், என்ன ப்ரேயர்? ஓகே, எடுத்த உடனே விஷஸ்க்கான ஒரு கார்டு வந்தாச்சு. லாட் ஆஃப் ஹோப் இல்லையா? Very good. Okay, இப்போதான் ஹோப்னு. வெரி குட், பார்ப்போம். Yes, so pile number two, I think உங்களுடைய அந்த ஒரு கோபம் இருக்குல்ல, கோபம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் உங்களுடைய கோபம் உங்களுக்கு எதிராக நின்றுருக்கும். இந்த டைம், இனி வரக்கூடிய டைம்ல உங்க கோபம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ சரி, நிறைய வேண்டுதல்கள்ல வந்து முக்கியமா வந்து பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய தேர்ட் பார்ட்டின்னு சொல்றது, தேவையில்லாத நபர்கள் அனாவசியமா உங்க லைஃப்ல வந்துட்டு உங்களோட கலர்ஃபுல்லான அந்த லைஃபையுமே ஸ்பாயில் பண்றது. நீங்க ஒரு எதிர்கால நோக்கி இந்த தேர்ட் பார்ட்டிங்கிறது யாரா வேணா இருக்கலாம். இன்ஃபேக்ட் பைல் நம்பர் டூவோட லைஃப்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. உங்களோட கனவுகளாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு ட்ரீம்ஸாக இருக்கட்டும், ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும், இல்ல ரிலேஷன்ஷிப் விஷயத்துக்குள்ள போகணும், எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு தேர்ட் பார்ட்டி கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து தடங்கள் தான். ஓகேங்களா? அவங்களாலே நிறைய ஒரு விஷயங்களை இழந்திருப்பீங்க இது வரைக்கும். எஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல நோ நிறைய சொல்லியிருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க உங்களை பயமுறுத்தி வச்சது, அவங்க உங்க மனசுக்குள்ளார ஏற்படுத்தி வச்ச அந்த ஒரு பயம், இது எல்லாம் தான் ஒரு காரணமாக இருந்திருக்கும். ஸோ இந்த டைம்லயும் சரி இனியும் சரி, அது கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு நீங்க அந்த பயத்துல இருந்து வெளியே வருவீங்க. உங்களுடைய கோபங்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
ஓகேங்களா? கோவங்கள் இனி உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் வர மாதிரி இருக்கு. ஆனா அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இந்த டைம்ல இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகெயின் வந்துட்டு நீங்க இது இது சம்பந்தமா நிறைய யோசிச்சிருப்பீங்க. இதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு நிறைய தேடி இருப்பீங்க. இந்த டைம் எதிர்பார்க்கலாம். லைக் இப்போ உங்களோட ஒரு என்ன சொல்ற, ஒரு லாக்குக்கான ஒரு கீ கிடைச்சா எப்படி, ஒரு பூட்டுக்கான சாவி கிடைச்சா எப்படி ஒரு நியூ டோர் ஓப்பன் ஆகுதோ, அதே மாதிரி வந்துட்டு உங்க லைஃப்ல வந்துட்டு இவ்வளோ நாள் இவங்களால ஏற்பட்ட பிரச்சனைக்கு, ஒரு தடங்களுக்கு இந்த டைம்ல வந்துட்டு கோபம், அந்த ஒரு உங்களுக்காக பேசக்கூடியது, உங்களுக்காக நீங்க சண்டை போடக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு ஒரு வழியா கூட ஒரு சில பேருக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நிறைய வந்துட்டு ரிக்ரெட்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு இந்த டைம்ல வந்துட்டு. நான் அப்படி பண்ணிட்டேனே, பேசிட்டேனே அப்படிங்கறத தாண்டி எனக்காக தானே நான் பேசினேன் அப்படின்ற ஒரு எண்ணங்களே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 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 இடத்துல பாதுகாப்பா வந்து இருக்கும். ஓகேவா? அண்ட் ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு உங்க லைஃப்ல இது வரைக்கும் வந்துட்டு ஒரு நியூ லவ், லவ்ங்கிறது வந்துட்டு நிறைய பா நிறைய ப்ரொபோசல்ஸ் வந்துருக்கும், டிஃப்ரெண்ட் லவ்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஸோ வந்து ஒரு ட்ரூவான ஒரு லவ், அது என்ன சொல்றது, அந்த லவ்ல வந்து எல்லா கைண்ட் ஆஃப் ஃபீலிங்ஸும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலைன்னு சொல்றவங்களுக்குமே இந்த டைம் நல்ல ஒரு அனுபவம் வந்து இருக்கும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு புது நபர் இல்லை அந்த புது லவ், அந்த சோல்மேட் அவங்களே வந்து உங்களோட இந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் சிஸ்டமா கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து இவங்களை நினைச்சு அந்த பழைய கஷ்டங்களை மறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சோல்மேட் பாண்டிங்கிறது ஒரு சில பேருக்கு, if you are single, சிங்கிளா இருக்கிறீங்க, நான் வந்து ரொம்ப நாளா வீட்லயே இருக்கிறேன், ரொம்ப சிங்கிளாவே இருக்கேன், எனக்கான பர்சன் கிடைக்கல, ஸோ இடையில நிறைய வந்து ஃபேக்கான ரிலேஷன்ஷிப்பை பார்த்துட்டேன், ஏமாந்துட்டேன், ஸோ இப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு உறவு new relationship is possible. So இது சிங்கிள்ஸ்க்கு அதிகமா வந்துட்டு பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இனி வரக்கூடிய ரிலேஷன்ஷிப் மோஸ்ட்லி உங்களுக்கு சோல்மேட்டா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ ஏஞ்சல் சொல்றது தான், நியூ ஆப்ஷன்ஸை ட்ரை பண்ணுங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்ற ஒரு ஒரு பயம் உருவாக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா அவங்கள சுத்தி இருக்கிற பர்சன்ஸ். அதெல்லாம் விட்டு வெளியே வாங்க. அது எல்லாத்துமே ஒரு ஜஸ்ட் ஒரு பயம், நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது. ஓகே, See, a man holding a heart. You're getting into peacefulness. அதான் சொல்லியிருந்தேன், அந்த நியூ லவ், அந்த ஒரு நியூ குட் ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் ஹீலிங்காக இருக்கும். ஓகேங்களா? சி, இது ரொம்ப நல்லா இருக்க மெசேஜஸ். கண்டிப்பா வந்துட்டு ஒரு பயத்திலிருந்து ஒரு லவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு பயத்திலிருந்து ஒரு ஒரு ஹீலிங்கான ஒரு மாற்றங்கள், அந்த ஃபேஸ் தான் வந்து நிறைய தெரியுது. அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய வரும். சரிங்களா? So pile number two, that's all. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு I let go of my fears, I attract my soulmate அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் த்ரீ, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Right, so angels answer to your prayers. Okay, so pile number three பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ரெண்டு விஷயம். அன்எக்ஸ்பெக்டட் ஃபைனான்சியல் பிளெஸிங்ஸ் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காம திடீர்னு பணவரவு எங்கிருந்தோ வரும், யாரோ வந்து கொடுப்பாங்க, ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அண்ட் உங்களோட மணி எங்கேயோ போய் லாக் ஆயிருச்சு, ஸோ அது இது வரைக்கும் வரல, நாங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த டைம் வந்துட்டு பணம் உங்களுக்கு திருப்பி வரும். ஸோ ஃபைனான்சியல் பிளெஸிங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? அதை வச்சுட்டு நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு செய்யணும், அடுத்து வந்து ப்ரொசீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு பண்ணுவீங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு இந்த உங்களோட லைஃப்ல மேரேஜ், கல்யாணம், இதுக்கு வந்துட்டு மிகப்பெரிய சவாலே வந்து அந்த ஒரு மணியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்குமே வந்துட்டு ஒரு சோர்ஸ், ஏதாவது ஒரு வழி வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ ஆசைப்பட்ட மாதிரி அந்த மேரேஜ் வந்து நடக்கிறதுக்கான வழிகள் வந்துட்டு ஓப்பன் ஆகுது. ரைட். ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நிறைய வந்து ஆல்தோ வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத ஃபைனான்சியல் பிளெஸிங்ஸ் கிடைச்சா கூட நீங்க உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தனிமைகள் அதிகமாக தெரியுது. மேபி ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஹார்ட் ஒர்க், எக்ஸ்ட்ரீமான எஃபோர்ட்ஸை வந்து போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்துட்டு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ. ஸோ ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்க லைஃப்ல நீங்க உங்களவே வந்து வருத்திக்கிறீங்க.
ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் கவலைப்பட வேண்டாம். இந்த டைம் வந்து நீங்கள் நிறைய ரிலீஃப் ஆகிறதுக்கு, அந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு வரும். ஓகேயா? நிறைய வந்து டிராவல் பண்ணுவீங்க, நிறைய சின்ன சின்னதாக கூட ஆசைப்பட்ட விஷயங்களை வந்துட்டு வாங்குறதுக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்துட்டு வழி கிடைக்கும். ஓகேவா? ஆனாலும் கூட ஒரு தடங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய பாஸ்ட். பாஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு உங்களோட லைஃப்ல எதிர்பார்க்காம நீங்க இப்ப முன்னுக்கு நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ அடுத்து என்ன பண்ணலாம்ன்ற எண்ணங்கள் அதிகமாக தெரியுது பைல் நம்பர் த்ரீயோட. ஓகே, because வந்து பாஸ்ட் வந்துட்டு நீங்க ஆல்தோ மூவ் ஆன் ஆகி வந்தாச்சு, அதை கடந்து வந்துட்டீங்க. பட் இந்த டைம்ல வந்துட்டு பாஸ்ட் சம்பந்தப்பட்ட நபரோ யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக உங்களுக்கு வந்துட்டு கால் பண்ணவோ இல்ல மெசேஜ் பண்ணவோ வாய்ப்பு இருக்கு. இந்த நபர் யாரா வேணா இருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டோ இல்ல ஒரு கசினோ இல்ல ஒரு தெரிஞ்ச பர்சன் இல்ல ஒரு எக்ஸ் பார்ட்னர், ஸோ யாரா வேணாலும் கூட இருக்கலாம். இந்த நபர் பாத்தீங்க அப்படின்னா இவங்களால நீங்க ரொம்ப காயப்பட்ட நபரா தான் இருக்கணும். இந்த நபர்கிட்ட நீங்க அதிகமான எதிர்பார்ப்புகளை வந்துட்டு முன்னாடி வச்சிருந்திருப்பீங்க. ஆனா இவங்க அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் கூட வந்துட்டு உங்களுக்கு நிறைவேற்றிருக்க மாட்டாங்க. சோ அதனால ஏற்பட்ட காயங்கள் அதிகம், வெறுத்து போய் தான் அவங்கள விட்டு ஒதுங்கி வந்திருப்பீங்க. ரைட்? சோ இந்த டைம்ல வந்து அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த எதிர்பார்க்காத ஒரு மெசேஜஸ் சம்டைம்ஸ் உங்களுக்கு ஒரு திருப்பி மறுபடியும் அந்த பாஸ்ட் எண்ணங்களுக்குள்ளார எதுல இருந்து வெளியே வந்தீங்களோ திருப்பி அதுக்குள்ள கொண்டு போறதுக்கும் ட்ரை பண்ணும். ஸோ அந்த சவால்கள் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ஃபைனான்சியல் பிளெஸிங்ஸ் முக்கிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதாக இருந்திருக்கும் பைல் நம்பர் ஒன் த்ரீக்கு. ஸோ அது விலகுது, that's good. வீடு வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வந்துட்டு இந்த டைம் நல்ல ஒரு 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 சோர்ஸ் கிடைக்கும். ஓகேவா? சரி, உங்களுக்கு என்ன ஒரு message? Break free and protection. First of all வந்துட்டு நீங்க ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா வந்துட்டு, சரி உங்களோட பாஸ்ட்டை கடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாச்சு அண்ட் நீங்க இப்ப கரண்ட்ல வெரி குட் ப்ரொடெக்ஷன்ல தான் இருக்கிறீங்க. பட் ஸ்டில் வந்துட்டு ஒரு சில பாண்டிங்கை நீங்க பிரேக் பண்ணணும். ஓகேவா? ஸோ லைஃப்ல இந்த ஒரு விஷயம்னால நீங்க நிறைய புது அனுபவங்கள், முன்னாடியே சொல்லியிருந்தேன், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து உங்க வீடே வந்து புதுசா அலங்கரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஒரு சில பேர். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய பர்ச்சேசிங் ஷாப்பிங்ஸ் எல்லாம் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆசைகள் கூட வந்துட்டு நிறையவே வந்து இருக்கும். ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. இந்த பாஸ்ட் விஷயங்கள் வந்துட்டு வேண்டாம். Okay, so you are protected, பயப்பட வேண்டாம். ஏதோ ஒரு பயம் இருக்கா? Because வந்து எனக்கு இந்த ப்ரொடெக்ஷன் அண்ட் இது ரெண்டும் வந்துட்டு பாக்குறப்போ ஒரு பயம் மனசுல எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கு. அதுல இருந்து வெளியே வாங்க.
Okay, so focus. See, I give you tip. உங்களுக்கு வந்து விஷுவலைசேஷன் is more important. அதாவது நீங்க வந்து இப்போ ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அமைதியா அந்த இடத்துல இருந்துட்டு ஜஸ்ட் நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. லைக் இவன் நைட் படுக்க போறதுக்கு முன்னாடி கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்ல நீங்க இருக்கிற மாதிரியோ, நிறைய லவ், நிறைய அன்பு பாசம் வந்து கிடைக்கிற மாதிரியோ, ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு காத்து வாங்குறது, ஸோ உங்களுக்கு பிடிச்ச நபரோட பேசுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு எண்ணங்களை வந்துட்டு ஃபர்ஸ்ட் உங்க மைண்டுக்குள்ளார நீங்க கிரியேட் பண்ணுங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து கொண்டு வாங்க. ஸோ அதை பத்தி அதிகமா நீங்க நினைக்க நினைக்க கண்டிப்பா வந்து அந்த பயம் ஏதாவது இருந்தா அது விலகி நம்பிக்கை நிறைய வந்து இருக்கும். ஸோ அதை நீங்க நிஜ வாழ்க்கையிலும் வந்துட்டு அட்ராக்டும் பண்ணுவீங்க, சரியா? ஸோ இது வந்து ரொம்ப ஒரு விஷுவலைசேஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ அது நீங்க நினைக்கணும், ஓகேவா? அது வெரி அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு என்ன ஒரு லைஃப்ல வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இமேஜஸை வந்துட்டு கொண்டு வாங்க. Okay, so pile number three, that's all. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து I attract magical things in my life and I release my fears அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you.